ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களையெல்லாம் உனக்கு கொடுக்கவே உன் தாய் காளிதேவி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடத்தில் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றேன். அதை நீ உணர்ந்து இருக்கின்றாயா? நான் உன்னோடு தான் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்திருக்கின்றாயா? ஒரு முறையாவது நீ கவலைப்படும் நேரங்களிலெல்லாம் நான் உன் தோள்களை தட்டி கொடுத்ததை நீ உணர்ந்திருக்கின்றாயா என் குழந்தையே? உனக்கு ஆறுதலை கொடுக்கும் அந்த நேரம் நீ என்னை என்றாவது நினைத்து என் தாய் என்னை ஆறுதல் படுத்திவிட்டார் என்று என்னை உணர்ந்திருக்கின்றாயா என் குழந்தையே? நீ இரவு முழுவதும் கண்மூடி உறக்கமின்றி நீ படுத்திருக்கும் போது உன் அருகில் அமர்ந்து நான் உன் தலைகளை கோதுவதை நீ உணர்ந்திருக்கின்றாயா என் தங்கமே? நீ மனதார என்னை தாயே, என் அம்மா என்று கூறும் போதும், என்னை அழைக்கும் போதும், என்னை நீ நினைக்கும் போதும் நானும் உன்னை அழைத்திருக்கின்றேன் என் தங்கமே. அதை நீ ஒரு முறையாவது உணர்ந்திருக்கின்றாயா? அப்படி உணர்ந்திருக்கின்றாய் என்றால் இந்த தாயிடம் கூறிவிட்டு செல் என் தங்கமே. உன்னோடு நான் இல்லாமல் இருந்தால் இந்த நேரத்தில் உன்னை இல்லாமல் பண்ணி இருந்திருப்பார்கள் என் தங்கமே. அப்படிப்பட்ட பெரிய ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்று உன்னை அந்த ஆபத்தால் அழித்துவிட துணிந்தவர்கள்தான் இவர்கள் என் தங்கமையே. இந்த நேரத்தில் நான் உன்னோடு இல்லாமல் இருந்தால் நீயும் இந்த உலகத்தில் இருந்திருக்க மாட்டாய் என் குழந்தையே. அன்று உன்னிடத்தில் உன்னை காக்க வேண்டும் என்று உன் தாய் ஓடோடி வந்தேன். இன்று வரை உன்னை பாதுகாப்பாகவும் உனக்கு ஆறுதலாகவும் உன்னோடு தான் இருந்து வருகின்றேன் என் குழந்தையே. உன்னோடு தான் உனக்கு துணையாகவும் உனக்கு ஆறுதலாகவும் உன் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கவும் உனக்கு துணை தனிமையை உணர்த்தாமல் துணையாக நான் உன் தாய் என்றுமே உன்னோடு இருப்பேன் என் குழந்தையே. வெள்ளை உள்ளம் கொண்ட நீ, பரிசுத்தமான மனதை கொண்ட நீ, யாருக்கும் எந்த வகையிலும் பாதகங்கள் நினைக்காத நீ, உனக்கு அவர் செய்த இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒன்றும் ஆகாமல் நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கும் நீ இத்தனை நல்மனதை கொண்ட உன் குணங்கள்தான் என்னை உன்னிடத்திலேயே இப்படி கட்டிவிட்டு வைத்தது என் குழந்தையே. என்றுமே உன்னால் யாருக்கும் எந்த துன்பங்களும் வரக்கூடாது என்று நினைக்கும் அந்த குணம்தான் உன்னிடம் எனக்கு பிடித்தது என் குழந்தையே. இவர்கள் இது செய்தார்கள், ஆனால் நம்மளும் இதை அவர்களுக்கு திருப்பி செய்து விட வேண்டும் என்று நினைக்கும் உலகத்தில் என் குழந்தை மட்டும் அதற்கு மாறாக அவர்கள் செய்தால் கூட பரவாயில்லை, ஆனால் நான் அவர்களுக்கு ஒன்றும் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கும் என் குழந்தையின் வாழ்க்கையில் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என் தங்கமே. உன் நல்ல குணம்தான் என்னை என்றும் உனக்கு துணையாக உன்னிடத்திலே வைத்திருக்கின்றது என் தங்கமே. உன் வாழ்க்கையில் எத்தனையோ அவமானங்களை பட்டிருப்பாய், எத்தனையோ வார்த்தைகளை நீ கேட்டிருப்பாய், எத்தனையோ வார்த்தைகளை பார்த்திருப்பாய். இதனையெல்லாம் உணர்ந்து நீ எத்தனையோ வஞ்சமான பார்வைகள் உன் மீது விழுந்ததையும் நீ உணர்ந்திருப்பாய். உன் மீது வஞ்சர்கள் கொட்டி தீர்த்த ஆட்கள்தான் நிறைய இங்கு இருக்கின்றார்கள் என் தங்கமே. உன் மீது வஞ்சம் கொண்ட நெஞ்சங்கள்தான் உன்னை சுற்றியும் இருக்கின்றார்கள் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாய். இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையில் வெறும் நிற்கின்றாய் என் தங்கமே. வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து அந்த நிலைமைக்கு நீ இப்பொழுது தள்ளப்பட்டு அந்த நிலைமையில் நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. என்ன சொல்லுவது? இப்படிப்பட்ட கலிகாலமாக ஆகிவிட்டது. காலத்திற்கும் நேரங்களுக்கும் தகுந்தது போன்ற மனிதர்களின் அவ்வப்போது அவர்களின் குணநலன்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். காலமும் நேரங்களும் போக போக அவர்களின் குணங்களும் மிருகம் போல் மாறிவிட்டே ஆகிவிட்டது. மாறிக்கொண்டே இப்படி ஆய்விட்டார்கள் என் தங்கமே. அவர்கள் பிழைத்தால் மட்டும் போதும், தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டால் மட்டும் போதும், தன்னுடைய வாழ்க்கையை ஏற்ற மட்டும் இருக்க வேண்டும். அந்த ஏற்றம் அடைந்த பிறகு தன் ஏறிய ஏணியை கூட அவர்கள் தன் காலால் உதைத்து தள்ளிவிடுகின்றார்கள் என் தங்கமே. அதுவும் மற்றவர்கள் ஏறி வந்து விடுவார்களோ என்றும் அவர்கள் அந்த தான் ஏறிய படிகளையும் தான் அடைந்த உயரத்தின் வழிகளையும் எல்லாம் நினைத்து பார்க்காமல் அதை பிறருக்கு கிடைத்துவிடக்கூடாது என்ற பொறாமை குணத்தினால் அதன் வழிகளை எல்லாம் அழித்து விடுகின்றார்கள் என் குழந்தையே. இன்னொன்றும் இருக்கின்றது, அது என்ன தெரியுமா? யாராவது ஒருவரிடம் உறவுகளாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், சொந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட அவர்களின் உயர்வை கண்டுவிடக்கூடாது, அவர்கள் உயர்ந்த நிலையை அடைந்துவிடக்கூடாது, அவரின் வாழ்க்கை நன்மை என்ற ஒன்று ஏற்பட்டு விடவே கூடாது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருவர் உயர்ந்து இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு அதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். தன்னுடைய இருப்பவர்கள் மட்டும் உயர்ந்த நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருப்பார்கள் என் தங்கமே. அந்த பொறாமை குணம் இவர்களிடம் நிறைந்து இருக்கின்றது. அந்த பொறாமை எண்ணங்கள் தலை தூக்கி நின்று விடுகின்றது. தன்னுடன் இருப்பவர்கள் மேலே சென்று விடுவார்களோ என்ற இடத்தில் மட்டும் இவர்கள் பொறாமை குணம் தலை தூக்கி நின்று விடுகின்றது என் குழந்தையே. எனக்கு உன்னால் ஏதாவது காரியமாக வேண்டும் என்றால் மட்டும் அடுத்தவனின் காலை பிடிப்பார்கள். இல்லை என்றால் அந்த காலை வாரிவிடும் உலகம் என் தங்கமே. உனக்கு முன்னால் இவன் என்னை விட உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவானோ என்ற பொறாமையிலே அவனை தட்டி தட்டி கீழே இறக்கிவிடும் உலகம் என் தங்கமே. இவன் உயர்ந்த இடத்தை சென்றடைந்து விட்டால் என் குடும்பத்தில் இவனைத்தான் உயர்வாக எண்ணி விடுவார்களோ என்ற எண்ணம், அந்த பொறாமை எண்ணம் வந்துவிடும் என் தங்கமே. யாரோடு ஒருவரின் உயர்வை தட்டு நினைக்க இவன் தன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவனின் உயர்வை தடுக்கத்தான் செய்வான் என் குழந்தையே. யாரோ ஒருவரை பற்றி கவலை இல்லை. அவர் உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, அவருடன் போட்டி போடாமல் தன் குடும்பத்தில் இருக்குபவரிடமே நீ உயர்ந்துவிடக்கூடாது என்று அதற்கான பொறாமையை தட்டி எழுப்பி இவன் அவனை உயரவே விடமாட்டான் என் தங்கமே. இதுதான் இந்த உலகம். இத்தகைய உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே என்பதை நீ தெரிந்து கொள் என் தங்கமே. எப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்றார்கள் பார்த்தியா? என்ன குணம் படைத்தவர்கள் என்று அறிந்து கொள் என் தங்கமே. அப்பாவியாக இருக்கின்றாய், ஆனால் உன் வாழ்க்கை முழுமையாக அழித்து விடுவார்கள் என் தங்கமே. அழித்து உன்னை தூக்கி எறிந்து உன்னை மிதித்து விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள் என் தங்கமே. அவர்கள் உன் வாழ்க்கையும் சேர்த்து வாழத் தொடங்கி விடுவார்கள் என் தங்கமே. சற்று ஜாக்கிரதையாக இரு என்று ஒவ்வொரு நேரத்திலும் உன்னை நான் பயமுறுத்துகிறேன் என்று நினைத்து விடாதே என் தங்கமே. உனக்கு வருவதை முன்பே உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதை அலட்சியமாக விட்டுவிடாதே என் குழந்தையே. உனக்கான வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன் தாய் முன்கூட்டியே அறிந்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன். நீ விழிப்புணர்வோடு உன் பொறுப்புகளை எல்லாம் உணர்ந்து நீ அதை படி நடந்து கொள் என் தங்கமே. உன் பொறுப்புகள் எல்லாம் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. அந்த பொறுப்புகளை சரிவர செய். உன் கடமைகளை நீ சரியாக செய்துவிட வேண்டும் என் குழந்தையே. கவலை, கண்ணீர் என்ற இருந்தாலும் அதையெல்லாம் ஒருபுறமாக ஒதுக்கிவிட்டு உனது தேவைகளை கவனித்து நான் உனக்கு சொல்கின்ற அனைத்தையும் கேட்டுவிட்டு நீ கவனத்துடன் செல் என் குழந்தையே. உனக்கான உடல் மற்றும் மனதிற்கான பலத்தை உன் தாய் நான் வழங்கி விடுகின்றேன். பல விஷயங்களை நான் உன்னிடம் கூறும்போது அதை கேட்டு உன் வாழ்க்கையில் வரும் இடர்களை எல்லாம் எடுத்து தூக்கி போட்டுவிட்டு நீ நிம்மதியாகவும் அந்த வழியில் பயணங்களை மேற்கொள் என் தங்கமே. கைகளை எந்த நேரத்திலும் பிடித்தபடிதான் நான் உன்னோடு இருக்கின்றேன். நான் என் பிள்ளையை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு கொடுக்க வந்த விஷயம் என்ன தெரியுமா? உன் காலணிகளை நீ தூக்கி போடும் நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே. உன் காலணிகளை பழைதாகி நீ அதை அணிந்து கொண்டே இருக்கின்றாய். அந்த காலணி எத்தனை இடங்களுக்கு சென்று இருக்கின்றது, எத்தனை இடங்கள் சென்று வந்தது, எத்தனையோ இடங்களில் அந்த கால்மிதி பட்டு விட்டது. அது எல்லாம் அதில் பட்டு தேவையில்லாத தீய சக்திகளை உன் கால்மிதியில் பட்ட வைத்து விட்டார்கள் என் குழந்தையே. அதை தூக்கி எறிந்துவிடு என் குழந்தையே. அது தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாமல் பட்டு விட்டது. அதனால்தான் உன் காலணிகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஒரு காலணியை வாங்கி அணிந்து கொள் என் தங்கமே. என் தங்க குழந்தையே, அது காலணி என்பது ஒவ்வொருவருக்கும் மிக அவசியமானதாகும். அந்த கால் பாதங்களில் இருந்துதான் அத்தனை தீய சக்திகளும் தலை உச்சி வரைக்கும் ஏறி விடும் என் தங்கமே. அதனால்தான் நான் சொல்கின்றேன், நீ சற்று பத்திரமாக வைத்துக்கொள் உன் காலணிகளை. அந்த காலணிகளை பத்திரப்படுத்தி அந்த காலணிகளை பத்திரமாக அணிந்து கொள் என் தங்கமே. உன் கால்களுக்கு வேறொரு நல்ல காலணிகளை வாங்கி போட்டுக்கொள் என் தங்கமே என்று சொல்லத்தான் நான் உன்னை தேடி இங்கு வந்தேன். அதில் தீமைகள் நிறைந்து இருக்கின்றது. அதனால் அந்த காலணிகளை விட்டு அதனை ஞாயிறு மாலை நேரத்தில் பார்த்து அந்த காலணிகளை தூக்கி எறிந்துவிடு என் தங்கமே. புதிய காலணிகளை வாங்கிக்கொள். உன் தாய் சொல்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்தால் உன் தாய் சொன்னதை உடனே செய்துவிடு என் தங்கமே. ஞாயிறு மாலை நேரத்தில் நீ அந்த காலணிகளை தூக்கி எறிந்துவிடு. உன்னுள் இருக்கின்ற கெட்டது எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். அதற்காகத்தான் உன் தாய் அந்த நேரத்தை உனக்கு சொல்கின்றேன். அதை செய்துவிடு என் தங்கமே. உனக்கு செய்த செய்வினைகளையெல்லாம் நான் போக்கி விடுகின்றேன் என் குழந்தையே. உனக்கு என்றும் உன் தாய் துணையோடு இருப்பேன் என் தங்கமே. உன் தாய் உனக்கு நல்லதை தான் சொல்வேன் என்று நீ நம்பினால் இந்த தாய் சொல்ல இந்த செய்துவிடு என் குழந்தையே. உனக்கு நல்லதுக்காகவே உன் தாய் வந்து உன்னிடம் கூறுவதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்வாய் என்று உனக்காக வந்து உன் தாய் சொல்வதை கேள். எனக்கு இல்லை என்று அலட்சியப்படுத்தி மட்டும் விட்டு விடாதே என் குழந்தையே. உனக்காகத்தான் உன் தாய், Unakana Vakku தான் என் குழந்தையே. இதை கேட்டவுடன் செய்துவிடு என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டம காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க.